ஆனா அந்த முக்கில் துணி தைக்கிறதுக்காண்டி கல் போட்டு வச்சிருக்கேன் பாத்தியா, அதுல போய் உன் மண்டையை கொண்டு முட்டிட்டாலே நல்லா பொருத்தமா இருக்கும். அறிவு கெட்டவ இப்ப கடந்து முக்கிட்டாலுறியா. இந்த அறிவு முதல்ல இருந்திருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் ஒரே பிரச்சனை, இதை செஞ்சா குத்தம் அதை செஞ்சா குத்தம்னு தொட்டதுக்கெல்லாம் இப்படி குத்தம் குத்தம்னு பார்த்துக்கிட்டே இருந்தா அப்புறம் எப்படி உங்க வாழ்க்கை இனிக்கும்? நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா வாழ முடியும்? இந்த காலத்து பிள்ளைகள்லாம் ஏன் தான் இப்படி இருக்குதுன்னே தெரியல. அறிவை கொண்டு அடமானதா வச்சு தொலைஞ்சிட்டு வான்னு நினைக்கிறேன்.
இலை கோமாளி, வீட்டில் பெரியவங்க நாங்கள் எதுக்குல இருக்கோம்? சும்மா வெட்டிக்கதை பேசிக்கிட்டு ஊர் ரொம்ப வளர்த்துக்கிட்டு புல்லு பூண்டெல்லாம் பிடுங்கிக்கிட்டு வேற வேலை வெட்டி இல்லாமல் நேரத்தை போக்கிட்டு கிடக்க நினைக்கியோ? உங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்து பார்த்து எங்களுக்கு செய்ய தெரியாது. என்னவோ நீங்கள் வளர்ந்துட்டேன்னா உடனே நீங்கள் தான் பெரிய மேதாவின்னு நினைப்பா உங்களுக்குலாம். தன் இஷ்டத்துக்கு முடிவெடுக்கிறது என்ன, தன் இஷ்டத்துக்கு செய்கிறது என்ன? அப்போ நாங்களாம் எதுக்கு இருக்கோம் அந்த வீட்டில் பெரியவங்கன்ற பேரில்? அப்போ எங்களை பார்த்தானே கேன சிரிக்கிங்க மாதிரி இருக்கா, இல்லை பைத்தியக்காரங்கன்னு எழுதி ஒட்டி இருக்கா? கல்யாணம் ஆகிற வரைக்கும் எங்கள் தேவை இருந்ததும் எங்கள் பரத்தாலே சுற்றுறதுன்னு எங்கள் முந்தானை பிடிச்சிட்டு அலையிறதுன்னு எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. கட்டினா நான் அவளை தான் கட்டுவேன்னு ஒத்த கால அடம் பிடிச்சி நின்னுனேன். அதுக்காண்டி தானே நானும் பேசி எடுத்து உனக்கு கல்யாணன்ற ஒன்றை முடிச்சு வச்சேன். அவள் வேணும் வேணுன்ற வரைக்கும் பிடியாத பிடிச்சிட்டு அலைஞ்ச. எப்போ அவளை தொட்டு அவள் கழுத்தில் தாலின்ற ஒன்று கெட்டினியோ அதோட எல்லாத்தையும் ஏற கட்டிட்டேன். எப்படியா இருந்தாலும் சரி, அவள் நம்ம பொண்டாட்டி ஆயிட்டா, நம்ம பரத்தால வந்துதான் அவ வந்துருவான்ற தைரியம் தானே உனக்கு. அவன நாய, நீ எங்க போனாலும் உன் பின்னாடி லொங்கு லொங்குன்னு அலைஞ்சிட்டு வர்றதுக்கு அவளும் மனுஷி தானே.
அடி எச்சரிக்கை மவள, வீட்டில் ரெண்டு பொம்பளைங்க இருக்கும். எங்களுக்கு தெரியாததா உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. நாங்க எங்க வாழ்க்கையில பார்க்காத ஆட்களை சந்திக்காத அனுபவமா இல்ல கேட்க? உங்களோட வயசு தாண்டி எங்களோட அனுபவம்.
அதான் உன் உடம்புல குளிர் விட்டு போச்சு. ஆமா, பொம்பளைங்கன்னா உனக்கு என்ன இலக்காரமா போச்சா? எப்படியா இருந்தாலும் அவ நம்ம பரத்தால ஓடி வர போறவ தானே அப்படின்ற கேவலமான எண்ணம் தானே உனக்கு. ஆமா, எங்களை பத்தி நீ என்ன நினைச்சு வச்சிருக்க? பொம்பளைங்கன்னா வீட்டில் அடக்க உடக்கமா இருந்துக்கிட்டு புருஷன் பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டு அவனுக்கு கீழே அடிமை மாதிரி வீட்டு வேலையை அம்புட்டியும் பார்த்துக்கிட்டு பாத்திரம் கழுவிக்கிட்டு துணியை துவச்சி போட்டுக்கிட்டு அவன் நின்னா நிற்கணும், உக்காந்தா உக்காணும். ம் அந்த மாதிரி காலம் நினச்சிக்கிட்டியா? இது காலம் மாறி போச்சு. ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு, அதை புரிஞ்சிக்க. உண்மையிலே நீ அவன் மேலே ஆசைப்பட்டு கல்யாணம் முடிச்ச ஆளாகியிருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? அவ மனசை முதல்ல புரிஞ்சு நடந்துக்கணும். அவ மனசுக்கு ஏற்றபடி நடக்கிறவன் தான் நல்ல புருஷனுக்கு அழகு. அவ புத்தி கட்டி போய் உன்ட்ட சண்டை பிடிச்சி கோச்சிட்டு போனாலும் போனா போட்டு அந்தால போய் ஒளியிட்டுன்னு நீ அமைதியா நின்று வேடிக்கை பார்ப்பியா? நீ என்ன பண்ணியிருக்கணும்? அவ பிறத்தாலே போய் அவளை சமாதானம் பண்ணியிருக்கணும் இல்லையா? அவகிட்ட உண்மை எதுவோ அதை எடுத்து சொல்லி அவளுக்கு புரிய வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு கோச்சிட்டு போனா போட்டுன்ட்டு நீ ஏன் சத்தம் கட்டாம நின்று வேடிக்கை பார்த்துருக்க? அப்போ என்னன்னு நினைக்கிறது? தேவைன்ற வரைக்கும் எங்களை கூட்டு சேர்த்துக்கிட்டியே, எப்போ உங்க தேவை முடிஞ்சுதோ அதோட எங்களை கழட்டி எறிஞ்சிட்டிய. நாங்கள் சொல்றதை காது கொடுத்து கேட்கறதும் இல்லை, அதை மதிக்கிறதும் இல்லை, அதை செயல்படுத்துறதும் இல்லை. இப்படின்னா உங்க வாழ்க்கை எப்படி சந்தோஷமா போகும், சுமூகமா நடக்கும்? அன்னாடு முட்டிக்கிட்டு நாலு பேர் சிரிக்கிற மாதிரி நாரி போய் கிடக்க வேண்டியதுதான். எங்களை மாதிரிலாம் இருந்தா அவ்வளவுதான் போல இருக்கு உங்களுக்குலாம். அந்த காலத்துலலாம் நின்னா குத்தம் நடந்தா குத்தம்னு மாமியார் ஆயிரத்தி எட்டு குத்தம் பற்றி வாசிப்பாங்க. அதையும் தாண்டி மாமனாருக்கும் எல்லா ஊழியமும் பார்த்து புருஷன் புள்ள குட்டின்னு எல்லாத்தையும் சரி கட்டி, அதோட தாண்டி சொந்தக்காரங்க பிரச்சனை, வெளியிலேருந்து வர பிரச்சனை எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சி நாங்கள் நின்னதால தான் இதோ பாரு இவ்வளோ தூரம் எங்கள் வாழ்க்கை நல்லபடியாக வந்திருக்கு. அதுவும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நல்ல விதமாக வாழ்ந்தும் காட்டியிருக்கோம். உங்களை மாதிரிலாம் இருந்தா அவ்வளோதான் போல இருக்க. நீங்களா இருந்தா நிச்சயமாக குப்பை கொட்டியிருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். இப்படிலாம் இருந்துமே உங்கள் வாழ்க்கை நாரி போயிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்ன நினைக்கிறேன்? எல்லாம் உங்கள் ஈகோ தான். நான் பெருசு, நீ பெருசு, நீ எப்படி செய்யலாம், நான் எப்படி செய்யலாம், நான் தான் முந்தி நீ தான் முந்தின்னு இப்படி போட்டி போட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை நிம்மதியாக கழிக்கவே முடியாது. ஒன்று நீ விட்டு கொடுத்து போகணும், இல்லையா அவ விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா இப்படிதான் அன்னாடு முட்டிக்கிட்டு அலைய வேண்டியதான். நீ ஒரு பக்கம் முறை தூக்கிட்டு அலைய வேண்டியதான், அவ ஒரு பக்கம் மூஞ்சி திருப்பிட்டு போக வேண்டியதான். அப்புறம் எப்படில உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷன்ற ஒன்று இருக்கும், நிம்மதின்னு ஒன்று இருக்கும். பெற்றவங்க எங்களுக்கு பார்க்கும்போது வயித்தெரிச்சலாக இருக்காது, என்னடா இந்த பிள்ளைங்க இப்படி இருக்குன்னு எங்களை பத்தியாச்சும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க மாட்டியலா? பிடிவாதக்காரி, உனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்து சம்மதிச்சு தானே நீ கல்யாணம் பண்ண. அவ தான் வேணும்னு விரும்பி அடம் பிடிச்சு இப்ப குத்துதே கொடையுதானே, என்ன செய்ய முடியும்? எதுவா இருந்தாலும் சரி நான் அனுசரிச்சு போக தயாரா இருக்கேன்னு ஆயிரத்தி எட்டு வாட்டி உத்தரவாதம் கொடுத்து தானே சம் உன் சம்மதத்தின்ற பேர்ல தானே அவ கழுத்துல நீ தாலி கட்டின. வேற எதுக்கு இப்ப மூலையில வந்து முடங்கி கிடக்க இப்படி மூஞ்சி தூக்கிக்கிட்டு?
எக்கா செவிடு வேணும்ட்டு காதுல விழுந்து விழாத மாதிரி என்னான்னு நடிப்பப்பட்டு நிக்குது பாரு. எங்க நான் கூப்பிட்டு கடையை விட்டு துரத்திட போறேன்ற பயத்துலதான் காதே கேட்காத மாதிரி இப்படி நடிச்சுக்கிட்டு நிக்குது. அட அக்கா உங்களுக்கு தான்.
ம் சொல்லு.
என்னத்த சொல்லு சொல்லு அப்படின்னு நடிச்சுக்கிட்டு சொல்லுது பாரு. இப்பதான் உன் காதுல விழுந்தது. என்னன்னு சீனப்படுதுமா? ஆமா அக்கா, அண்ணன் எதுவும் ஃபோன் பண்ணாவளோ?
என்கிட்ட ஃபோன் இல்லை.
என்னது போனு இல்லையா? அதுவும் இந்த காலத்து பிள்ளைகள் விட்டியா? நம்ப முடியலையே. எங்க போற எதுன்னு உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாவளா இல்லையா? ஐயோ, கடையில உள்ள அம்பட்டு சாமான தீர்ந்து போச்சு. ஆனா இது மட்டும் கடையை விட்டு போக மாட்டேன்னு ஒட்டாரமா இங்கேயே நிக்கிது. இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை இதால சமாளிக்க வேண்டியிருக்குமோ தெரியலையே. அக்கா, நான் தான் அப்பவே சொன்னோம்ல, ரூபாலாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லக்கா. அந்த அண்ணன் தான் அடிக்கடி சந்தைக்கு வருவாவல, அடுத்த ட்ரிப் வருவாவல, அப்ப நான் அவளை கண்டு வாங்கிடுறேன்.
இதெல்லாம் சரி, ஆனா அவங்க வர வரைக்கும் நான் இங்கே தானே இருக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க என்கிட்ட எதுவும் சொல்லலையே, உன்கிட்ட தானே சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க பேச்ச மீறி நான் வேற எங்கன்னா போனா அவங்க வந்து கேட்டாங்கன்னா நீ என்ன சொல்லுவ? அவங்களுக்கு தெரியாதுல நான் எங்க போயிருக்கேன்னு, அப்புறம் காணும்னு தேடுவாங்களே.
இத மட்டும் நல்ல விவரமா பேசுங்க. ஆனா புருஷங்கார எங்கனா போனா எங்க போற ஏது போறேன்னு எதுவும் விசாரிக்காதீங்க. என்ன சொன்னாலும் ஊ ஊன்னு மாண்டி ஆட்டிட்டு இருக்குது. எங்க அந்த ஆள் நம்ம கிட்ட தானே புலம்பிட்டு போனா, இத ஒரு வார்த்தை கூட பேசவும் இல்ல, இதை மதிக்கவும் இல்ல. கேட்டாலும் அந்த ஆள் எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியாது, உன்கிட்ட தானே சொல்லிட்டு போனா. நான் எங்கனா போனா உனக்கு வெட்டு விழும். மிரட்டாம மிரட்டுது. சைடு கேப்ல நம்ம காலையும் சேர்த்து தான் வாருது. எதுக்குதான் நமக்கு சேர்த்து ஆப்படிக்காவளோ தெரியல. புருஷன் பொண்டாட்டி விவகாரம் இதுக்குள்ள எதுக்குமா நம்மளை கொண்டு நுழைக்காவ? அவனா எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நல்ல பதில். ஏதாவது கேட்டோம்னா நீ உயிரோட இருக்க மாட்டேன்னு நம்மள மிரட்ட வேண்டியது. நம்ம மறந்ததே இந்த பொம்பளை நினைப்பு படுத்திக்கிட்டே கிடக்குமா? ஐயோ கடவுளே.
ஹாய் டார்லிங், நீ எப்படிடா இருக்க? செத்து போயிட்டேன்.
டார்லிங்கா? யாரா அவன்? ஹலோ மிஸ்டர், யார் சார் நீங்க? என்னைய பார்த்து டார்லிங்ன்றீங்க?
அடே கூமுட்ட பயல, ஒன்றும் இல்லடா, என் டார்லிங்க அண்ணா நிக்கா பாரு, அவளை என்ன சூப்பரா நிக்குது பாரு, நம்ம பஞ்சவர்ண கிளி அதுக்கிட்ட.
இது எது? இதுவா கிளியா? எலி மாதிரிலாம் வழக்குல பதுங்கிட்டு கிடக்கு.
மது, மதுமா, ஏய் மதுமா, உன்னை தான் கூப்பிடுறம்மா, கொஞ்சம் திரும்பி தான் பாரேன். ஏம்மா அந்த பக்கமே திரும்பி நிற்க? என்னை பார்க்க உனக்கு விருப்பம் இல்லையா?
ஓ, இந்த அக்காள் பேரு மதுவா? ம், பேரு நல்லதா இருக்கு, ஆளும் நல்லதா இருக்கு.
நீயா? நீ இங்க என்ன பண்ற?
என்னம்மா என்ன கேள்வி இது? உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்தேன்.
நீ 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 இங்க என்ன பண்ற? உனக்கு இங்க என்ன வேலை?
எதுக்காக வருவாங்க? உன்னை பார்க்கறதுக்காக தான் வருவாங்க. இப்போ கொஞ்சம் முந்தி தானே சொன்னேன் உன்னை சைட் அடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கேன்ட்டு. திரும்ப ஏன் எதுக்குன்னு கேட்டதே கேட்டுட்டு இருக்கேன்.
செருப்பு பிஞ்சிரும். சீ, வெக்கமா இல்ல அடுத்தவன் பொண்டாட்டிகிட்ட இப்படி பேசுறதுக்கு?
என்னம்மா சீங்கிற? நான் எனக்கிட்டு எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிச்சவளை பார்க்க வர்றது கூட குத்தமா? எப்படா உன்னை பார்ப்ப நானும் ரொம்ப நாளாக ஆவலாக காத்துக்கிட்டு இருந்தேன். அதற்கான சந்தர்ப்பம் இன்னைக்கு தான் வந்துச்சு. சரின்னு அக்கறையாக பார்க்க வந்தா இப்படி கோவப்படுறியே, இது உனக்கு நியாயமா இருக்கா?
நீ நீ எப்படி இங்க வந்த? நான் இங்க இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
வெயிட் பேபி, ஏன் ஷாக் ஆகுற? ஷாக்கா குறை. இன்னமும் பேசுறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு, செய்யறதுக்கு எவ்வளோ இருக்கு, இதுக்கே இப்படி ஷாக்கானா எப்படி?
இங்கே முதல்ல தூர தள்ளிப்போ, எதுவா இருந்தாலும் சரி தள்ளி நின்று பேசு. இப்படி கிட்ட வந்து ஏதோ பொண்டாட்டி உரசுற மாதிரி உரசிக்கிட்டு நின்று நீ பேசுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, சங்கடமா இருக்கு. போறிய தள்ளி.
ஓஹோஹோ, இப்போதான் புரியுது. உங்கள் அகராதியில் வேண்டான்னு சொன்னால் வேணும் தானே அர்த்தம். தூர தள்ளி போனால் நான் இன்னும் நெருங்கி உன் கிட்ட வரணும், அதுக்கு தானே ஆசைப்படுறேன். ம், இப்போ எனக்கு நல்லா விளங்கிட்டு. ஏம்மா கோவப்படுற? நான் உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண தெரியுமா? எப்படா அந்த ஆள் போய் தொலைவான் உன்னை பார்க்க வரலான்ட்டு. ஆனால் நீ என்னன்னா இப்படி மூஞ்ச காட்டிக்கிட்டு இருக்கியே, இது உன் கேரக்டருக்கு சுத்தமாக செட் ஆகலை.
ம், என்னடா நடக்குதுங்க? சீ, என்ன இந்த ஆளு இப்படி பேசுறான்? ஏக்கா, யாருக்கு இந்த ஆளு?
ஏய், என்னை இதுக்கு முன்னாடி நீ பார்த்ததில்ல. அவன் இவன் பேசன் வை, பல்ல தட்டி கையில் கொடுத்துருவேன். மரியாதை ரொம்ப முக்கியம். நான் உனக்கு மாமா.
மரியாதை கொடுக்கணும், அதுக்கு முதல்ல அதுக்கான தகுதி உனக்கு இருக்கணும். என்னைக்கா இருந்தாலும் சரி, மரியாதை நம்ம கேட்டு வாங்கக்கூடாது, தானா கிடைக்கிற நம்ம நடத்தல. ஆமா, நீ எனக்கு மாமாவா? நான் இதுக்கு வரைக்கும் உன்னை முன்ன பின்ன பார்த்ததில்ல, நீ யாருன்னே எனக்கு தெரியாது. நீ என்ன என் தாய் மாமாவா இல்ல என் அத்தைக்கு புருஷனா? மாமாங்கிற புதுசா உறவு கொண்டாடிக்கிட்டு.
இவளை நீ அக்கான்னு தானே சொன்ன, அக்காவோட புருஷன் உனக்கு யாரு?
அடிங்கொய்யாலே, இது என்னடா புது கடையா இருக்கு? அக்கா புருஷனா? அப்ப அந்த ஆளு?
அவன் ஒரு டம்மி பீஸ். ஏய், அவங்கள பத்தி நீ ஏதாவது தப்பா பேசுன நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன். ஜாக்கிரதை. என்னை பத்தி உனக்கு தெரியாது. மரியாதையா என்னை விட்டு போயிரு, அதான் உனக்கு நல்லது. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். என் ஆத்திரத்தை கலப்பணன் வை, அப்புறம் நடக்கிறது ரொம்ப மோசமா இருக்கும். ஜாக்கிரதை.
ஒருவேளை இந்த ஆளு இவங்களோட லவ்வரா இருப்பானோ? அதான் இவங்க புருஷங்காரன் எப்ப போவான்னு பார்த்துட்டு இருந்து அண்ணன் எப்ப போவான் தின்னு எப்ப காலியாவன்னு சொல்லுவாங்களே, அந்த மேனிக்கு வந்து நிப்பானோ இவன்?
என்னடா இப்படி கோவப்படுற? நான் உள்ளத தானே சொன்னேன். தொடாத தொடாம தள்ளி என்ன பேசு. சீ, இப்படி பேச உனக்கு வெக்கமில்ல? எனக்கு சங்கடமா இருக்கு. ப்ளீஸ் தள்ளி போ, சொன்னா புரிஞ்சுக்கோ. அடுத்தவன் பொண்டாட்டி கிட்ட நின்று உரசி ஒட்டிக்கிட்டு சி, என்ன பேச்சு இதெல்லாம்? எனக்கு கேட்கையில அருவருப்பா இருக்கு. கையை முதல்ல விடு நீ.
இவன்ட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு. உண்மையிலே இந்த ஆளு பிடிச்சவனா தான் ஏன் இவ இப்படி கோவப்பட போறாவ? அப்போ நம்ம நினைச்ச மாதிரி இவன் தப்பானவன் தான் போல இருக்கே. யோ மாமா, அந்த பேர் தாயா உனக்கு நிச்சயமா பொருத்தமா இருக்கும். நல்ல மாமா வேலை பாக்குற. முதல்ல கடையை விட்டு வெளியில நகர் நீ. உன்னை ஏன் உள்ள விட்டது?
என்ன துமுறா? நீ யார்கிட்ட பேசுறன்னு யோசிச்சு பேசு. என்னை பகச்சிக்கிட்டேன்னு வை, நாளைக்கு இங்க கடை போட முடியாது.
அதையும் பாத்துருவோம். என்ன மிரட்டியா? அட போட லூசு பையல, உன்ன மாதிரி எத்தனை பேர் நானும் என் வாழ்க்கையில பார்த்திருப்பேன், இந்த இடத்துல சந்திச்சிருப்பேன். அட போட, நீ எல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஆளே இல்ல. பயந்தனா இப்படிலாம் தொழில் பண்ண முடியாது. இந்த சின்ன வயசுல இவ்வளவு வியாபாரம் எல்லாம் பார்த்து சம்பாதிச்சு குடும்பத்தெல்லாம் நடத்த முடியாது. அப்ப நான் எம்பட்டு தூரம் துணிஞ்சவன் நினைச்சுக்க. இங்கே உன் பேச்சுல இருந்தே தெரியுது அந்த அக்கா உன் பொண்டாட்டி இல்ல, நீ கண்டிப்பா தப்பானவன் தான். தேவையில்லாம என் கடைக்கு வந்த கஸ்டமர்ட்ட வம்பிழுத்தன்னு வையேன், அப்புறம் நான் பொல்லாதவனா மாறிடுவேன் பாத்துக்க. சும்மாயே அந்த அக்கா புருஷன் ஒரு காட்டான், தொட்டதுக்கெல்லாம் ஆவுன்னு அருவால ஓங்கிட்டு வந்தான். நீ மட்டும் அந்த அக்காள்கிட்ட இப்படி வம்பு இழுக்கிறத பார்த்தான் வையே, மவனே உன்னை புதைச்ச இடத்துல நிச்சயமா இன்னத்துக்கு புல்லு முளைச்சிருக்கும். மரியாதையே இந்த கடையை காலி பண்ணிட்டு ஓடிடு, அதான் உனக்கு நல்லது. ஐயா, நீ எல்லாம் மனுஷனா இல்ல வேற எதுமா? வெக்கமே இல்லாம இப்படி அடுத்தவன் பொண்டாட்டி பார்த்து சொல்ல விடுற. இந்நேரம் அந்த ஆளு மட்டும் இத பார்த்திருக்கணும், மவனே இந்நேரத்துக்கு உன்னை வெட்டி வீசியிருப்பான். ஏதோ உன் நல்ல நேரம் அந்த ஆள் இங்க இல்ல. இந்த அக்காவை கோவப்படாம அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பழக்கம் விட்டதை பார்த்தா அநேகமா இவன் அவளுக்கு தெரிஞ்சவளாதான் இருப்பான்னு நினைக்கிறேன். அடே, நான் சொல்றது உன் காதுல உள்ள அந்த ஆள் வர்றதுக்கு முன்னாடி கடையை காலி பண்ணிட்டு போடா, அதான்டா உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது.
அடி நில்லுடி, எங்கடி ஓடுற? போடா. என்னடி கெட்ட வார்த்தை போட்டு பேசுற? அந்த அளவுக்கு திமிரு வந்துட்டான் மனசுல. தைரியம் ரொம்ப ஜாஸ்தி தாண்டி உனக்கு. வேற ஒண்ணும் இல்ல, என் கைப்பட்டு ரொம்ப நாள் ஆகுதுல, அதான் முந்திலாம் அடிக்கடி உன்னை வந்து பாப்பேன் பேசுவேன். ஆனா இப்ப அதுக்கான சந்தர்ப்பம் எதுவுமே கிடைக்கல. கல்யாணம் பேர்ல தாலின்ற ஒரு தூக்கு கயிறை வாங்கிக்கிட்டு அந்த ஆள் வீட்டுக்குள்ளேயே பொண்டாட்டின்ற பேர்ல முடங்கி கிடக்கல, அதான் தைரியம் வந்துட்டாக்கோ. இங்கே அந்த ஆள் நினைச்சாலும் சரி, நீ நினைச்சாலும் சரி, என்ன எதுவும் செய்ய முடியாது. தெரியும்ல என்னை பத்தி. எங்கடி ஓடுற?
என்னை சொன்னா கேளுங்கனே, அடுத்தவங்க பொண்டாட்டி மேல ஆசைப்படுறது ரொம்ப தப்பு.
எது தப்பு எது ரைட்டுன்னு எனக்கு தெரியும், நீ பொத்து.